தமிழ் சினிமாவில் நடிகர் Nambiyar க்கு பிறகு வில்லன் கதாபாத்திரத்தில் முகபாவனையில் மிரட்டும் ஒரு வில்லனாக அறிமுகமானவர். தான் அறிமுகமான முதல் திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் வீரபத்ரன் கதாபாத்திரத்தில் வில்லத்தனத்தை நிரூபித்தவர். திரையரங்குகளில் அந்த படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது Mansur Ali Khan வரும் காட்சிகளில் ரசிகர்களை திரையரங்குகளில் பயந்தார்கள். அந்த அளவிற்கு ஒரு முரட்டுத்தனமான வில்லத்தனத்தை காட்டியிருப்பார். 1990களில் Mansur Ali Khan ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார் என்ற சுவர் விளம்பர போஸ்டரை பார்த்ததும் அப்போதே ரசிகர்களுக்கு படம் பார்க்க வேண்டும் என்ற ஆசையை தூண்டும். அந்த அளவிற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல நடிகராக பதிந்தவர். உலக சினிமா நடிகர்களில் இவர் போன்ற டயலாக் டெலிவரியோ இவருக்கு உள்ள உடல் மொழியோ எந்த நடிகருக்கும் கிடையாது. தமிழ் சினிமாவில் வில்லனாக அறிமுகமாகி கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளர் என பல துறைகளில் வெற்றியை பெற்றவர். சினிமாவில் திறன்பட நடிக்க தெரிந்த அவருக்கு நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசிவிடுவார். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் Mansur Ali Khan அவர்கள் 1991ஆம் ஆண்டு தமிழ் சினிமா துறையில் பெரும் இயக்குனர் RK Selvamani அவர்கள் இயக்கிய கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் அறிமுகமாகி திருப்புமுனையை பெற்றார். இது ஒரு பிளாக் பஸ்டராக மாறியது. எனவே அவருக்கு நிறைய நடிப்பு வாய்ப்புகள் கிடைத்தன. மும்பையில் உள்ள அனுபம் கெரின் நடிப்பு பள்ளியில் தனது நடிப்பு படிப்பை செய்தார். தமிழ் சினிமா மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்திய மொழிகளிலும் நடிக்க தொடங்கினார். 250 படங்களுக்கு மேல் நடித்துள்ள இவர் ஏராளமான படங்களை தயாரித்து இயக்கியும் உள்ளார். தமிழ் சினிமாவில் அடுத்து அடுத்து வேலை கிடைச்சிடுச்சு, தங்கமான தங்கச்சி, ருத்ரா, செம்பருத்தி, தெற்கு தெரு மச்சான், இதுதான்டா சட்டம், சின்ன பூவை கில்லாதே, மகுடம், பாண்டித்துரை என தொடர்ந்து பல திரைப்படங்களில் வில்லன் வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். 1998ஆம் ஆண்டில் கேபிள் தொலைக்காட்சியில் தனது வெற்றி ஒன்று துண்டு ரெண்டு திரைப்படத்தின் கொள்ளையர் காட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சாலை தடையை ஏற்படுத்தியதாகவும் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் கைது செய்யப்பட்டார். அவரது நடவடிக்கையால் திரைப்பட விநியோகஸ்தர்கள் சிந்தாமணி முருகேசன் தொலைக்காட்சியின் நடவடிக்கைகளை கண்டித்து ஒரு பத்திரிகை அறிக்கை வெளியிட்டார் மற்றும் புதுச்சேரி முழுவதும் ஒரு நாள் திரையரங்குகளை மூட தூண்டினார்கள். பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டில் குற்றம் சாட்டப்பட்டு 27 மார்ச் மாதம் 2001 அன்று நீதிமன்றத்தால் அவருக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் 2012ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் பெண்கள் அவர்கள் மீது பொய் வழக்குகள் போட்டதை கண்டறிந்து புகழ்பெற்ற நடிகர் Mansur Ali Khan மீது அவதூறு வழக்கு போட்டதாக நஷ்ட ஈடாக ரூபாய் 50 லட்சம் வழங்குமாறு அந்த பெண்ணுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரும்பாக்கத்தில் 16 மாடிகள் கொண்ட சொத்தை சட்டவிரோதமாக கட்டியதாக நில அபகரிப்பு குற்றச்சாட்டில் மன்சூர் அலிகான் அவர்கள் ஜனவரி 2012ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். 2018ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி சேலத்தையும் சென்னையையும் இணைக்கும் உத்தேச 270 கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலையை எதிர்த்து போராடும் போது சுற்றுச்சூழல் ஆர்வலர் பியூஷ் மனுஷுடன் மன்சூர் அலிகானும் கைது செய்யப்பட்டார். 2021ஆம் ஆண்டு கோவிட் தடுப்பூசி பற்றி வதந்திகளை பரப்பியதற்காக கைது செய்யப்பட்டார். தற்போது லியோ திரைப்படத்தில் நடிகை த்ரிஷாவுடன் பலாத்கார காட்சியில் நடிப்பேன் என்று எதிர்பார்த்ததாகவும், ஆனால் அவருடன் திரையை பகிரும் வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை என்றும் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இந்த அறிக்கை சமூக வலைதள விமர்சகர்களால் விமர்சிக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த த்ரிஷா, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது பாலியல் அவமரியாதை, பெண் வெறுப்பு மற்றும் மோசமான ரசனையை காண்கிறேன் என்று மனித குலத்துக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவார்கள் என்று அவர் அறிக்கை விட்டார். இவ்வாறு அடிக்கடி பல சர்ச்சைகளில் சிக்கிக்கொள்வார். தனது ஆரம்பகால வாழ்க்கையில் மன்சூர் அலிகான் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து அரசியலில் குதித்தார். 1999ஆம் ஆண்டு இந்திய பொது தேர்தலில் தமிழ்நாட்டில் பெரியகுளத்தில் புதிய தமிழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்ட அவர் சுமார் 1 லட்சம் வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்தார். 2009ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற இந்திய பொது தேர்தலில் அவர் சுயேட்சை வேட்பாளராக நின்றார். மேலும் அவர் மீது தார்மீக நடத்தை விதிகளை மீறி பிரச்சார பதாகையுடன் வாகனத்தில் சுற்றித் திரிந்ததற்காக எதிர்க்கட்சிகள் அவர் மீது கிரிமினல் குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்கள். 2019ஆம் ஆண்டு இந்திய பொது தேர்தலில் தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டார். பின்னர் அவர் கட்சியிலிருந்து விலகி தமிழ் தேசிய புலிகள் என்ற தனது சொந்த அரசியல் கட்சியை உருவாக்கினார். இவ்வாறு தொடர்ந்து அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி நல்லவையாக இருந்தாலும் கெட்டவையாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவார். இலங்கை தமிழர்கள் பிரச்சனை, காவிரி நதி பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, சென்னையில் வெள்ளம் வந்தபோது அதை தடுக்காத அரசை கண்டித்து பிரச்சனை என சமூக சார்ந்த பல பிரச்சனைகளை பேசியவர். என்றும் அரசுக்கு எதிராக அவருடைய கருத்துக்களை வெளிப்படையாக பேசிக் கொண்டிருப்பவர். அவர் பேசுவது சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற புகழோ நற்பெயரோ கெடாது. நல்ல நடிகர், நல்ல மனிதர், வெளிப்படையாக பேசுகிறார் என்ற தன்மைதான் மக்களிடம் இருக்கிறதே தவிர அவர் மீது வெறுப்போ கோபமோ வருத்தமோ மக்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் வந்தது இல்லை. வில்லனாக அறிமுகமாகி கதாநாயகனாகவும் நடித்து இயக்குநராக தயாரிப்பாளராக புகழ்பெற்று விளங்கிய நடிகர். அரசியலிலும் ஈடுபட்டு தேர்தல் களத்தில் இறங்கி எந்த தொகுதியில் போட்டியிட்டாரோ அந்த தொகுதியில் கணிசமான வாக்குகளை பெற்று மக்கள் ஆதரவு தனக்கு இருக்கு என நிரூபித்தவர். 1990ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நடித்து கொண்டிருப்பவர். கொரோனா காலகட்டத்தில் பிரபல Comedy நடிகர் விவேக் அவர்கள் இறந்தவுடன் முதன் முதலில் குரல் கொடுத்தவர் மன்சூர் அலிகான் அவர்கள். கொரோனா தடுப்பூசி போட்டதனால்தான் அவர் இறந்துவிட்டார் என பேசினார். அதுவும் அந்த நேரங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இவ்வாறு சினிமாவிலும் அரசியலிலும் தனி புரட்சியை செய்து கொண்டிருப்பவர். இவர் நடித்த திரைப்படங்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். 1990ஆம் ஆண்டு வேலை கிடைச்சிடுச்சு. 1991ஆம் ஆண்டு தங்கமான தங்கச்சி, கேப்டன் பிரபாகரன், ருத்ரா, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் போன்ற திரைப்படங்களிலும், 1992ஆம் ஆண்டு செம்பருத்தி, தெற்கு தெரு மச்சான், இதுதாண்டா சட்டம், சின்ன பூவே கில்லாதே, மகுடம், பாண்டித்துரை, தாய்மொழி, பங்காளி, சாமுண்டி, தெய்வ குழந்தை, நாளைய தீர்ப்பு போன்ற திரைப்படங்களை நடித்தார். 1993ஆம் ஆண்டு கடல்புறா, ஏழை ஜாதி, ராஜாதி ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற திரைப்படத்திலும், தாலாட்டு, மூன்றாவது கண், சபாஷ் பாபு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு ராவணன், அதிரடிப்படை, ஊழியன், கண்மணி ஆகிய திரைப்படங்களிலும், 1995ஆம் ஆண்டு கங்கைக்கரை பாட்டு, ராஜமுத்திரை, தேவா, சந்தைக்கு வந்தகிளி, அசுரன், காந்தி பிறந்த மண், சிந்துபாத், மக்களாட்சி, சீதனம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு தாயகம், முஸ்தபா, வாழ்க ஜனநாயகம், வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், ராஜாளி, மாணிக்கம், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு பிஸ்தா, கடவுள், அரசியல், பகைவன் போன்ற திரைப்படங்களிலும், 1998ஆம் ஆண்டு மறுமலர்ச்சி, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, மகிழ்ச்சி, நட்புக்காக, தர்மம், உரிமை போர், சேரன் சோழ பாண்டியன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு படையப்பா, சுயம்வரம், அந்தப்புரம், மின்சார கண்ணா, ஜெயம், கண்மணி உனக்காக போன்ற திரைப்படங்களிலும், 2000ஆம் ஆண்டில் வல்லரசு, கண்ணால் பேசவா, உன்னை கண் தேடுதே, புரட்சிக்காரன், குரோதம் 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
2001ஆம் ஆண்டு தாலிகாத்த காளியம்மன், சீறி வரும் காளை, பொன்னான நேரம் ஆகிய திரைப்படங்களிலும், 2002ஆம் ஆண்டு ராஜ்யம், காதல் வைரஸ், என் மன வானில், ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி போன்ற திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு பரசுராம், பாறை, தென்னவன், ஆஞ்சநேயா, ஒரு தடவை சொன்னா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு மானஸ்தன், அரசாட்சி, நிறைஞ்ச மனசு, ஆறுமுகசாமி ஆகிய திரைப்படங்களிலும், 2005ஆம் ஆண்டு ஆயுதம், சின்னா ஆகிய திரைப்படங்களிலும், 2006ஆம் ஆண்டு சுதேசி, பேரரசு, Varalaru போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு என்னை பார் யோகம் வரும், குற்றப்பத்திரிகை 2, ரசிகர் மன்றம் போன்ற திரைப்படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு தித்திக்கும் இளமை என்ற திரைப்படத்திலும், 2009ஆம் ஆண்டு கந்தசுவாமி, ஆடாத ஆட்டமெல்லாம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு தில்லாலங்கடி, விருதகிரி ஆகிய படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு புலி வேஷம் என்ற திரைப்படத்திலும், 2012ஆம் ஆண்டு காதல் பாதை, மிரட்டல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு லொல்லு தாத்தா பராக் பராக் என்ற திரைப்படத்திலும், சிங்கம் 2 திரைப்படத்திலும் நடித்தார். 2014ஆம் ஆண்டு தெனாலிராமன் திரைப்படத்திலும், காவிய தலைவன் திரைப்படத்தில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு புலன் விசாரணை படத்தில் நடித்தார். அதிரடி திரைப்படத்திலும், நானும் ரவுடிதான், வேதாளம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு உன்னோடு கா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, அட்ரா மச்சான் விசிலு, வீர சிவாஜி போன்ற திரைப்படங்கள் நடித்தார். 2017ஆம் ஆண்டு புருஸ்லி, சரவணன் இருக்க பயம் ஏன், வேலைக்காரன், கொஞ்சம் கொஞ்சம் போன்ற திரைப்படங்களிலும், 2018ஆம் ஆண்டு குலேபகாவலி, ஏண்டா தலையில என்ன வைக்கல, செம்ம, இட்லி, செக்க சிவந்த வானம், இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, சிலுக்குவார்பட்டி சிங்கம், இன்பா ட்விங்கிள் லில்லி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு பொட்டு, நட்புனா என்னன்னு தெரியுமா, ஜாக்பாட் ஆகிய திரைப்படங்களிலும், 2022ஆம் ஆண்டு மேதை திரைப்படத்திலும், 2023ஆம் ஆண்டு பகாசுரன், பிச்சைக்காரன் 2, உதய், சிம்மம் ஆகிய திரைப்படங்களிலும், தற்போது சரக்கு என்ற திரைப்படத்திலும் நடித்துக் கொண்டிருக்கின்றார். இதேபோன்று மலையாள சினிமாவில் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். அதையும் காணலாம். 1990ஆம் ஆண்டு சுபயாத்ரா, 93ஆம் ஆண்டு பொன்னுசாமி, 94ஆம் ஆண்டு சுகம் சுககாரம், 95ஆம் ஆண்டு கடத்தல், அதே ஆண்டு கிண்ணம் கட்ட கள்ளன், ஆட்ட நாயகன் ஆகிய திரைப்படங்கள், 99ஆம் ஆண்டு ஜனநாயகன், 2000ஆம் ஆண்டு சத்தியம் சிவம் சுந்தரம், 2001ஆம் ஆண்டு சிவப்பு இந்தியர்கள், ருத்ரதரன் போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். அதேபோன்று கன்னட மொழி படங்களிலும் நடித்துள்ளார். 1996ஆம் ஆண்டு முதலாளி, 97ஆம் ஆண்டு யுவசக்தி பெண் கமிஷனர், 2001ஆம் ஆண்டு திக்கஜாரு, 2007ஆம் ஆண்டு மஸ்தி ஆகிய திரைப்படங்களில் நடித்துள்ளார். தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். 1993ஆம் ஆண்டு வாஸ்தவம், முத்தா மேஸ்திரி, 2004ஆம் ஆண்டு சம்பா, 2006ஆம் ஆண்டு நாயுடம்மா போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். நடித்ததோடு மட்டுமல்லாமல் பல திரைப்படங்களில் அவர் சொந்த குரலில் பாடலும் பாடியிருக்கின்றார். அதையும் பார்க்கலாம். 1993ஆம் ஆண்டு ராஜாதி ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் திரைப்படத்தில் அம்மா அம்மா என ஆரம்பிக்கும் பாடலை பாடியுள்ளார். 1996ஆம் ஆண்டு வாழ்க ஜனநாயகம் படத்தில் கோடம்பாக்கம் என ஆரம்பிக்கும் பாடலையும், அதே ஆண்டு ராஜாளி திரைப்படத்தில் தவறான பாதை என ஆரம்பிக்கும் பாடலையும், 2007ஆம் ஆண்டு என்னை பார் யோக வரும் திரைப்படத்தில் கோயம்பேடு என ஆரம்பிக்கும் பாடலையும், 2015ஆம் ஆண்டு அதிரடி திரைப்படத்தில் என் கத்தரிக்காய், ஏதோ பார்க்க, தண்ணி அடிச்சு, ஏண்டா தன்ன என ஆரம்பிக்கும் பல பாடல்களையும் அவர் பாடியுள்ளார். இவ்வாறு ஹீரோ, வில்லன், குணச்சித்திர நாயகன், தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர் என பன்முகத்தில் வெற்றி பெற்றவர். அரசியல்வாதியாகவும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பேசக்கூடியவராகவும் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வித்தியாசமான நடிப்பு, வித்தியாசமான உடல் மொழி, வித்தியாசமான தமிழ் உச்சரிப்பு இவைகளால் தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த மன்சூர் அலிகான் அவர்கள் பெயரும் புகழும் சினிமா உலகம் இருக்கும் வரை நிலைத்து இருக்கும்.